ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செல்வம் பெருக சூட்சும வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஒவ்வொரு பொருளும் தினமும் நமக்கு கிடைக்க வேண்டிய பொருட்களாகவே தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட பொருட்களாக நாம் கருதுவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இவை அனைத்தையும் வாங்குவதற்கு தேவையான பணம், நகை போன்றவை தாங்க. இவை அனைத்தும் ஒருவருடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைத்துவிட்டால் அவரே பணக்காரராக இருப்பார். அப்படி ஒருவர் பணக்காரராக திகழ வேண்டும் என்றால் அவர் சம்பாதித்த பணமோ நகையோ அவரிடம் நிரந்தரமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு ரூபாய்க்கு 10 ரூபாயாக பெருக வேண்டும். இப்படி தங்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த இடத்துல அந்த செல்வத்தை வைத்து வழிபட வேண்டும் அப்படின்றத பற்றி தாங்க நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நினைத்த பொருளை வாங்க வழிபாடு. எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றாலோ, கிடைத்த செல்வம் நம்முடனே இருக்க வேண்டும் என்றாலோ, நம்மிடம் இருக்கும் செல்வம் பல்கி பெருக வேண்டும் என்றாலோ அதுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படின்றது பரிபூரணமாக வேணுங்க. அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் நீக்கமர நிறைந்திருக்கும் பொருட்கள் அப்படின்னு சில பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருட்கள் இருக்கும் இடத்தில் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாரும் இருப்பார் அப்படின்றது புராணங்களில் கூறப்பட்டுள்ள ஒரு உண்மை. அந்த பொருட்களிடம் நாம சம்பாதிக்கும் பொருட்களை வைத்து வழிபடும் போது மகாலட்சுமி தாயாரின் அருள் அந்த பொருளுக்கும் கிடைத்து அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட பொருட்களில் மிகவும் முக்கியமாக ஒன்றாக கருதப்படுவதுதான் துளசி செடி. அனைத்து மதத்தவரும் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செடியாக தான் துளசி செடி இருக்குங்க. காரணம், இதில் மகத்துவம் அதிகமாக இருந்தாலும் மருத்துவ ரீதியாகவும் இது பயன்படுகிறது. அதனால தாங்க அப்படிப்பட்ட துளசி செடியில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. யார் ஒருவர் வீட்டில் துளசி செடியை வைத்து தினமும் அதற்கு தீபமேற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் வறுமை அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்ற கூற்றும் நிலவி வருதுங்க. அப்படிப்பட்ட துளசி செடி இருக்கும் அந்த இடத்தில், அதாவது வேர் உள் செல்லும் அந்த மண்ணில் நாம் சம்பாதித்த பணமோ நகையோ வீடோ வண்டியோ வாகனமோ எதை வைத்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ மாத சம்பளம் வாங்கியதும் அந்த சம்பளத்தை பூஜை அறையில் வைப்பதற்கு பதிலாக துளசி செடியின் வேர் செல்லும் மண்ணில் வைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து செலவு செய்ய அந்த பணம் பல மடங்கு பெருகும். நம்ம ஒரு மடங்கு செலவு பண்ணோன்னா அது பல மடங்காக நமக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ மாதம் சம்பளம் வாங்கினதும் நம்ம அந்த மண் இருக்கிற இடத்துல வைக்கிறோம். துளசி மண் அதாவது வேர் இருக்கிற இடத்துல வைக்கிறோம். அதே மாதிரி தாங்க நம்ம புதுசாக வாங்கிய நகைகளையும் வைத்து வழிபாடு செய்யணுங்க. வீடு வண்டி வாகனத்தை கொண்டு வந்து வைக்க முடியாது அப்படின்னு குதர்க்கமாக பேசுகிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதுக்கு வீட்டு பத்திரத்தை வைக்கலாம், வண்டியோட சாவியை வைக்கலாம், இல்லைன்னா அதற்குரிய ஆவணங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க.
அதாவது சொல்கிறவங்க குறை சொல்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு பரிகாரமா, இதை ஒரு பரிகாரமாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிற உனக்கு வேறு வேலையே இல்லையா, ஒரு வேலை இருந்தால் போய் பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தருக்கு நம்பிக்கை வந்து ஒரு தரம் சும்மா விளையாட்டாக கூட செஞ்சு பாருங்கள். இது செஞ்சால் நமக்கு இது வந்துருமா அப்படின்னு நினச்சி விளையாட்டாக செஞ்சால் கூட பலிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க இது. நீங்கள் ஒரு நகை வாங்கிட்டு வரீங்க, உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது, நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி இல்லை மண்ணில் வச்சுருந்தாலும் சரி, அந்த வேர் எந்த பக்கம் போகுது அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு வெளியிருந்து பார்க்கும்போதே தெரியும். அந்த பக்கத்தில் நீங்கள் நகையோ இல்லை மாத சம்பளமாக வாங்கின்னு வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து செலவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அது பல மடங்காக திரும்ப வருதா இல்லையான்றதை மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விளையாட்டாக செஞ்சாலும் பலிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். அதனால் யாரும் குதர்க்கமாக பேசாமல் நீங்கள் வந்து வேடிக்கையாக கூட செஞ்சு பார்த்துட்டு அதுக்கான பலன் என்ன கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையில் முழு நம்பிக்கையோடு செய்கிறவங்களும் மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைத்து செல்வ செழிப்புடன் வாழ்வாங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லதே தாங்க நடக்கும். சில பரிகாரங்கள் இருக்குங்க, நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும் போது மட்டுமே அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். சில பரிகாரங்கள் இருக்குது, ஏனோ தானோ அப்படின்னு செய்கிறது, நம்பிக்கை இல்லாமல் செய்கிறது, டெஸ்ட் பண்ணி தான் பார்ப்போமே, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு நினச்சி செய்கிற பரிகாரங்கள் சிலது வந்து உடனே பலிக்கும். அந்த மாதிரி பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். துளசி செடி மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். அதனால் பக்கத்து வீட்டில் துளசி செடி இருக்குது, அங்கே எதுவுமே வைக்கிறேன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்கணும். நீங்கள் சம்பாதிச்ச பணம், நீங்கள் வாங்கின நகை, நீங்கள் வாங்கின காரு, வீட்டோட சாவி, இந்த மாதிரி எத்துமே வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.